அக்கா மாமா, நான் எப்போ இருந்து சாப்பிட்ற கூப்பிட்றேன், இதோ போலாம் போலான்னு சொல்லி இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்கன்னு இப்போ பாரு பந்தி ஃபுல்லாக ஆயிடுச்சு.
அடேய் அருமை தம்பி, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வயிறு நிறைய நம்மளை வாழ்த்திட்டு போனால் தானே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால என்ன, வெயிட் பண்ணி சாப்பிட்டா போச்சு. என்ன சொல்கிறீங்க?
ஆமா nettavalli, நீ சொன்னா சரிதான்.
எங்கள் அண்ணன் பார்த்தையா அவினாஷ், இப்போவே அண்ணன் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் பாலு, கல்யாணமெல்லாம் ஆனால் அப்படிதான்டா.
என்னது கல்யாணமெல்லாம் ஆனா அப்படித்தானா? வெண்ணிலா, அதெல்லாம் சும்மா உடான்ஸ் வெண்ணிலா. அப்படியே இவங்க கேட்டுட்டாலும் நம்ம பேச்சு கேட்டா எல்லாம் மாத்துற மாதிரி சும்மா பாவலா பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்கள பத்தி நம்மளுக்கு தெரியாதா என்ன?
என்னது எங்களுக்கு சாப்பிட்ற கூட்டிட்டு நீங்களாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அச்சச்சோ, கொஞ்ச நேரத்தில் அக்கா மாமா இருக்கிறதையே மறந்துட்டு இவங்க கூட சண்டை போட போயிட்டோமே.
டேய் அவினாஷ், அக்கா மாமாவை முதல்ல உட்கார வச்சு சாப்பிட வைப்போம்.
ஆமாண்டா.
பாருங்க அவினாஷ், அங்க சீட்டெல்லாம் காலியா இருக்கு, அங்க போகலாம் வாங்க.
சரி சரி, போய் சீக்கிரம் சாப்பிடலாம்பா. காலையிலிருந்து போட்டோல நிக்க வச்சு நிக்க வச்சு ஒரு வழி பண்ணிட்டாங்க. போய் பசிக்குது, சாப்பிட்டாதான் முதல்ல மைண்டே வேலை செய்யும்.
வா அவினாஷ், மாமா பார் பசிக்குதுங்கிறாரு.
இப்பவே அக்கறையை பாரு எங்கள் அக்காவுக்கு. சரி வாங்கக்கா, எல்லாரும் அங்கே போவோம்.
மம்மி அங்க பாத்தீங்களா மம்மி? அவினாஷ் நான் வந்ததுலேருந்தே ஒரு வார்த்தை வந்துட்டீங்களா, எப்போ வந்தீங்கன்னு ஒரு வார்த்தை என்னை பார்த்து கேட்கல மம்மி. அந்த ஒரு பொண்ணோடவே சுத்திட்டு இருக்கிறான், இதெல்லாம் சரியில்லை மம்மி. நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் லூனா, ஒன்றும் பயப்படாத. கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி அவினாஷோட அம்மாட்ட பேசிட வேண்டியதா. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அவினாஷை தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு போய் ஃபாரின்ல செட்டில் ஆகணும், அதுதான் என் ஒரே கனவு மம்மி. லூனா ஒன்றும் பயப்படாத, அவினாஷை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நீ எதுக்கும் கவலைப்பட்டுறாத சரியா? யார் வந்தாலும் சரி, இவெல்லாம் பெரிய ஆளா, நம்ம பார்த்துப்போம். கல்யாணம் ஆரம்பிச்சு அவங்க வீட்டில் இருந்து வந்ததுலேருந்து அந்த பொண்ணு பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. அப்படி அதில் ரெண்டு பேர் இருக்காளே, எவன் வேற எனக்கு கரெக்டாக தெரியல. ரெண்டு பேரும் கூட்டாளி இருந்து அவங்ககிட்ட ஜாலியாக பேசுறது என்ன, சிரிக்கிறது என்ன, எனக்கு பார்க்க பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கல மம்மி. சரி சரி, டென்ஷன் ஆகாத லூனா, எல்லாம் பார்த்துக்கலாம். நீ கொஞ்சம் பொறுமையாயிரு லூனா. சரி மம்மி. அக்கா அண்ணா சாப்பிடுங்க.
ஏன் பிள்ளைகளா இப்படி குறுகுறுனே பார்த்துட்டு இருந்தா எப்படி பிள்ளைகளா நாங்கள் சாப்பிடுவோம்?
அதெல்லாம் தெரியாதுங்க அண்ணி. நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்றீங்க. அதை நாங்கள் பார்க்கறக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஏன் அவினாஷ், நீயுமாடா?
அக்கா சீக்கிரம் எடுத்து ஊட்டுங்கக்கா மாமாக்கு.
அக்கா முகத்துல வெக்கத்தை பாருங்க.
ஏன் பாலு இப்படி எல்லாம் பண்ற? எங்களுக்கு எவ்வளோ கூச்சமா இருக்குது. போங்கடா, நாங்களே சாப்பிட்டுட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் தெரியாதுண்ணா. நீ அன்னைக்கு ஊட்டி விடுறத நாங்கள் பார்த்து ஃபோட்டோ எடுக்கணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக ஊட்டுங்க.
பேசாம இரு பாலு.
என்னங்க அண்ணி, கொழுந்தனார் குசுமை கொஞ்ச நேரம் கூட தாங்க மாட்டேறீங்களே.
அக்கா மட்டும் கூச்சப்படுறாங்கன்னு பார்த்தா மாமாவும் சேர்ந்துல வெக்கப்பட்டுட்டு இருக்காரு.
ஊட்டுக்கக்கா ஊட்டுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாப்பிள்ளை பொண்ணு சாப்பிடுற இடத்துல?
சும்மா தான் கிராண்ட்மா இருக்கும்.
அவங்க சாப்பிட்ற அழகை பார்த்துட்ருக்கோம் பாட்டி.
சரி சரி, பந்தியில் இருக்கிற டிஷ் எல்லாம் தீர போகுது. எல்லாரும் போய் உட்காந்து சாப்பிடுங்க. அவங்களும் நிம்மதியா சாப்பிட்டுட்டு வரட்டும். இல்லைங்க பாட்டி, அவங்க ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் நாங்க போறோம். சொன்னா கேளுமா, பந்தியில பாரு பாதி சாப்பாடு முடிஞ்சிருச்சு எல்லாம். இப்ப லாஸ்ட்ல வரும்போது சாப்பாடு இல்லைன்னு வேற பேசிட்டு இருக்காங்க. போங்க போங்க.
சரிங்க கிராண்ட்மா.
சாப்பிடு nettavalli, சாப்பிடுங்க மாப்பிள்ள.
கிராண்ட்மா நல்ல வேலை வந்து காப்பாத்துனீங்க. இவங்க கிட்ட இருந்து காலையிலிருந்து ஓட்டி ஓட்டியே ஒரு வழி பண்ணிட்டாங்க.
ஆமாங்க பாட்டிமா.
சரி சரி, பொறுமையா நிம்மதியா சாப்பிட்டுட்டு வாங்க. இன்னும் சடங்குலாம் நிறைய இருக்கு.
சரிங்க கிராண்ட்மா.
உப்ப சாப்பிடலாம் nettavalli.
சரிங்க அரவிந்த்.
சம்மந்தி அம்மா, சம்மந்தி நான் கமலாமா, பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போறோம். நல்ல நேரம் முடியறக்குள்ள வீட்டுக்குள்ள மருமக வந்து காலடி எடுத்து வைக்கணும்ல. அப்புறம் நைட்டு செய்யற சடங்கெல்லாம் இருக்குது. அதனால இப்போ கூட்டிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஆமாம் சம்மந்தி, சம்மந்தி அம்மா, இப்போ நீங்கள் வந்து வழி அனுப்பிச்சு வச்சாதான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வீட்டில் வேறு சடங்கெல்லாம் நிறையா செய்யணும். இத்தனை வருஷமா என் காலையே சுத்திட்டு இருந்த என் பேத்தி இப்போ கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு போகையில நினைக்கல ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் விட்டு பிரியறமேன்னு மனசு வேதனையாக தான் இருக்குது.
கிராண்ட்மா, ஏன் கிராண்ட்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இப்படியெல்லாம் பேசினா எனக்கு ஒரே அழுகாட்சியாக வருது கிராண்ட்மா.
nettavalli, எனக்கே வேதனையா இருக்கையில அப்புறம் கிராண்ட்மா உன்னை பார்த்து தொட்டு வளர்த்துனால இல்லாம அவங்களுக்கு கஷ்டமா இருக்காது, அதனால தான் அப்படி பேசியிருக்காங்க.
nettavalli, பார்த்து போயிட்டு வாமா. சரிங்க மம்மி, சரிங்க டேட், சரிங்க கிராண்ட்மா, கவலைப்படாதீங்க கிராண்ட்மா.
பாட்டி, நீங்க இப்படி அழுதுட்டு இருந்தா nettavalli எப்படி வருவா? சோகமா இல்லாம கொஞ்சம் சிரிச்சுட்டு எங்களை வழி அனுப்பிச்சாதானே எங்களுக்கும் நல்லா இருக்கும்.
வீட்டுக்கு வராங்க, நல்லபடியா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. சரி சரி, நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க.
வரேன் கிராண்ட்மா.
nettavalli, என்ன அழுக வேணாம்னு சொல்லிட்டு நீயே சோகமா கிளம்புனா எப்படி? சந்தோஷமா போ. உன் புகுந்த வீட்டுக்கு போற, சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டு போய் காலடி எடுத்து வை.
சரிங்க கிராண்ட்மா. வரேன் டேட், வரேங்க மம்மி. அவினாஷ் வரேன்டா.
அட, இங்க இருக்கிற பக்கத்து தெருவில் இருக்கிற வீட்டுக்கு நீ போறக்கா, ஏன்க்கா இவ்வளோ சீன் போற? போயிட்டு வாக்கா, போக்கா.
மருமகளே போலாமா? வாமா மருமகளே வா.
அட ஃபீல் பண்ணா வாங்க அண்ணி.
nettavalli ஏசி இல்லாமல் ஒரு நாள் கூட தூங்கினதில்லை. அவ எப்படிங்க போய் அந்த வீட்டில் சமாளிக்க போறான்னு தெரியலையே. எனக்கு நினைக்க நினைக்க வேதனையா இருக்குங்க.
அட சீலா, அவ விரும்பி கல்யாணம் பண்ணி இருக்கிறா. அவன் தான் வேணும்னு சொல்லிட்டு அவனை விரும்பி அவன் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்து அவளுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்கா. அதனால அவ எல்லாம் போய் சமாளிச்சுக்குவா, நீ கவலைப்படாத.
ஆமா, அம்மா சொல்றது சரிதான், அவளும் சமாளிச்சு பழகட்டுமே.
என்னமோ சொல்றீங்க.
பிரகாஷ், சரிங்க, அப்புறம் நாங்களும் கிளம்புறோம்.
என்ன கணபதி, நீங்களும் கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
இல்லை பிரகாஷ், ரிலேஷன் வேறு வீட்டுக்கு வந்திருக்காங்களாம்மா, அதனால உடனே வர சொல்லி வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, அதனால தான்.
அதனால தான் வெள்ளையம்மா என்கிட்ட சொல்லாம கூட கிளம்பிருச்சோ. சரி சரி, பார்த்துக்கலாம்.
ஆமாங்க கமலா பாட்டி. சரி, அப்புறம் நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு கிளம்புறேன். வராங்க சீலாமா.
சரிங்க சார்.
அவினாஷ் வரேன்ப்பா. சரிங்க சார்.
வெண்ணிலா, நீயாவது இருந்துட்டு போலாமல்ல? இல்லைங்க அப்பத்தா, வீட்டில் சொந்தக்காரங்க வந்திருக்கனால வேலை நிறையா இருக்கும், நான் கிளம்பட்டுங்களா? சரி சரி,
வரங்க பாட்டி, வரங்க அவினாஷ்.
வரங்க சார் மேடம், வரங்க அவினாஷ்.
ம்.
நாளைக்கெல்லாம் புது மாப்பிள்ளை பொண்ணு மறு வீட்டு விருந்துக்கு வருவாங்க. அதுக்குள்ள நம்மளும் போய் ஏற்பாடுலாம் பண்ணணும்ல. சீக்கிரம் போய் வீட்டில் போய் ஏற்பாடு பண்ணி வைப்போம்.
இல்லம்மா, இவ்வளோ ஆளுங்க இருக்காங்க, எல்லாத்தையும் வழி அனுப்பிச்சு வச்சுட்டு நாங்க வர்றேன். நீங்க போய் வீட்டு போய் வேணா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
அதுவும் சரிதான். சரி, நான் வீட்டுக்கு போறேன்.
அவனுக்கு கம்பெனி தர அவன் ஃப்ரெண்டு பாலுவும் இப்போ வீட்டுக்கு போயிட்டனால அதனால தான் ஒரே கவலையாக இருக்கானோட்டு இருக்குது.
உள்ளே போய் எல்லாத்தையும் பார்ப்போம்.
ரோஜா, ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வாமா. அக்கா இந்தாக்கா ஆரத்தி தட்டு. குடு ரோஜா குடு. ஆரத்தி எடுத்தாச்சு. மருமகளே nettavalli, வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா.
சரிங்க அத்தை.
உள்ள கூட்டிட்டு போ ரோஜா. சரிங்கக்கா. என் அக்கா வீட்டு மருமகளே nettavalli, வாமா உள்ள போலாம்.
சரிங்க சின்ன அத்தை.
டேய் மவனே, என்ன பார்த்துட்டு இருக்க? பொண்ணை கைப்பிடிச்சு உள்ள கூட்டிட்டு வா.
சரிங்க சித்தி.
மாப்பிள்ளையும் பொண்ணுக்கு பால் பழம் கொடுத்துருமா. நான் போய் பூஜை ரூம்ல எல்லாம் எடுத்து வைக்கிறேன். nettavalli வந்து விளக்கேத்துட்டோம். சரிங்கக்கா. மாமா, மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் நான் போய் பால் பழம் கொண்டு வந்துடுறேன். சரிம்மா, போய் கொண்டு வாங்க. என்னம்மா மருமகளே, எங்க வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்க மாமா.
மாப்பிள்ளை பொண்ணு இந்தாம்மா பால் பழம் சாப்பிடுங்க. அரவிந்த், இந்தாடா பாலும் பழமும், நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு nettavalliக்கு கொஞ்சம் கொடு.
சரிங்க சித்தி, கொண்டாடுங்க.
nettavalli இந்தாம்மா.
என்னடா மவனே, கொடுக்குற பொண்டாட்டிக்கு ஊட்டி விடுறா?
அட போங்க சித்தப்பா.
எங்கள் அண்ணனுக்கு வெக்கம் அதிகமாயிடுச்சுங்க சித்தப்பா.
சரி சரி பாலு, வா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நம்ம ரெண்டு பேரும் உள்ள போய் பேசிட்டே இருப்போம்.
என்ன விஷயம் சித்தப்பா?
வாடா. பொண்ணு மாப்பிள்ளையும் கொஞ்ச நேரம் தனியாக பேசலான்னு பார்த்தா இவன் வரமாட்டான் போல இருக்கே.
என்ன சித்தப்பா யோசிக்கிறீங்க?
முக்கியமான வேலைடா, வாடா போலாம்.
சரி வாங்க சித்தப்பா போகலாம்.
சரி, ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருங்கப்பா, கூப்பிடுறோம்.
சரிங்க சித்தி.
உங்க அம்மா எங்கே போனான்னு தெரியல. சரி போய் நானும் போய் பார்க்கறேன்.
சரிங்கப்பா. nettavalli வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிக்காமையாங்க இவ்வளோ தூரம் உங்களை கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
அரவிந்து, அரவிந்து, nettavalli ரெண்டு பேரும் வாங்க, பூஜை ரூம்ல விளக்கேத்திடுவோம்.
சரிங்கம்மா, இதோ வரோம். பள்ளி போலாம்.
nettavalli நல்லபடியா விளக்கேத்தி உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா அமையணும்னு வேண்டிக்கதாயி.
சரிங்க மாமா. தெய்வமே, எங்கள் இல்லவர வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். அப்புறம் இந்த குடும்பத்தில் இருக்கவங்களோட மனசு கோணமாக நான் நடந்துக்கணும். கடவுளே, நீ தான் எனக்கு துணை இருக்கணும்.
என்னம்மா வேண்டிட்டீங்களா?
வேண்டியாச்சுங்க மாமா.
இப்பவே நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி வாங்க சாப்பிட போலாம்.
ம், போலாங்க அத்தை.
சரிம்மா.
ரோஜா, சாப்பாடெல்லாம் ரெடியா தானே இருக்கு? அதெல்லாம் ரெடியா இருக்குங்கக்கா, பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிட்டு வாங்க.
என்னடா இது, நம்மள அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அனுப்பிச்சிட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. இன்னும் nettavalli வரலையே. என்ன இன்னும் நெட்டவள்ளியை காணோம்?
அரவிந்த்,
nettavalli வா.
இல்லை அத்தை கொடுக்க சொன்னாங்க உங்ககிட்ட. நீங்கள் பாதி குடிச்சிட்டு எனக்கு பாதி கொடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்து முதல்ல உட்காரு வா.
இந்தாங்க இந்த பாலை அத்தை நீங்கள் பாதி குடிச்சிட்டு எனக்கு கொடுக்க சொன்னாங்க.
ஆமா, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கிற?
நான் மட்டும்தான் பதட்டமாக இருக்கேனா? நீங்களும் தான் பதட்டமாக இருக்கீங்க. சும்மா சிரிச்சிட்டு மழுப்பிட்டு இருக்கீங்க.
அது என்னமோ தெரியல nettavalli, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, அதே நேரத்துல பதட்டமாவும் இருக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா, எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு என் ரூம்ல என் கூடயே உட்காந்துட்டு இருக்கா அப்படி.
இப்படியே பேசி பேசி தானே எனக்கு கவுத்துட்டீங்க.
சரி, என்ன மட்டும் கையிலேயே செம்பு பிடிச்சிட்டு இருப்பீங்களாமா? பாலை இந்த பக்கம் கொடுங்க.
இந்தாங்க.
கடக் கடக் கடக்.
அச்சச்சோ, எல்லாத்தையும் குடிச்சிட்டிங்க போல் இருக்கு. எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
இந்தா nettavalli.
என்ன தரம் விட நம்பும் ஓரிடமில்ல. இனி நாளை முதல் நானும் நீயும் வேற வேற இல்ல. என்னோடு வாய்ப்பை வா.
நீ வந்த நிழல் தந்த எதனாலோ.
கொண்ட நீ பார்க்கும் போதும் பேசும் போதும் நெஞ்சில மின்னல் கண்ட இனிமேல் என் வாழ்வே உன்னோடு, ஓ வருவேனே பின்னோடு.
ஓ, இன்னும் 100 ஆண்டு நம் ஆயுள் வேணும். கைரேகை எல்லாம் தேஞ்சும் நம்ம ஆசை வாழும். ஓ அன்பு எனும் பானோ என் உசிர் வர வேணும். உன் மூச்சு காத்தில் நான் மூழ்கி மாய்ந்திட வேணும். கண்கள் நான்கும் பார்த்தும் பார்வை ஒன்றே வேணும். காலத்துக்கும் நீ வேணும்.
என்ன தர உன்னை விட நம்புவோரிடம் இல்ல. இனி நாளை முதல் நானும் நீயும் வேற வேற இல்ல. உன்னோடு நான்.